ஏன் சீமான் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஏன் சீமான்னா, சீமான் வந்து சமரசமே பண்ணலை இன்ன வரைக்கும். அவர் வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா என்றைக்கே கூட்டணி வச்சு அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏவாவது ஆகியிருப்பார்ல அவர்.
ம் ம்
அப்போ அதுக்கு அவர் ஆசைப்படலைன்னா அப்போ அவரோட கனவு எவ்வளோ பெருசாக இருக்குது, எதை நோக்கி அவர் பயணிக்கிறாருங்கிறது நம்மளுக்கு புரியுது. நான் சமரசம் செய்ய மாட்டேன், நான் தோத்தாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் இனத்துக்காக நிற்பேன்னு நினைக்கிறவங்க வந்து வெளியே போக மாட்டாங்க நாம் தமிழர் கட்சியை விட்டு.
ம் நாம் தமிழர் கட்சி எப்போ ஆட்சியை பிடிப்பீங்க?
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் தேசிய ஆட்சி, அதுவும் நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி, அதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ சட்டமன்றத்துக்குள்ள நாம் தமிழர் கட்சி இந்த தடவை கண்டிப்பாக போயிடும்.
நாம் தமிழ் கட்சிக்கு வரக்கூடிய கூட்டமும் அல்லது மற்ற கட்சிக்கு வரக்கூடிய கூட்டமும் எந்த இடத்துல வேறுபடுதுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
பேசிக் வந்து என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ற கூட்டம் வந்து நாம் தமிழர் கட்சி இல்லை.
ம்
தலைவரே தப்பு பண்ணாலும் விமர்சிக்கிற கூட்டத்தை தான் சீமான் அவர்கள் வளர்த்து வச்சிருக்காரு. அவர் அப்படிதான் எங்களை ட்ரெயின் பண்ணியிருக்காரு. தமிழ் தேசியத்துக்கு எதிரி திராவிடம் தான். நம்ம திராவிடம்ங்கிற ஐடென்டிட்டியில ஏன் நம்ம இருக்கணும்? மற்ற எந்த மாநிலத்தவர்களும் அந்த ஐடென்டிட்டியில அவங்க சொல்ல, இப்போ நான் கன்னடால போய் நீ திராவிடன்னு சொன்னா அவங்க நம்மளை பிச்சு போடுவாங்க.
ம்
ஏய் நான் கன்னடிகா, நான் க
ம் விஜய் அவர்களிடம் போகக்கூடிய அந்த ஒரு கூட்டத்தை உங்க கட்சி சார்ந்தவங்கள ரொம்ப டேமேஜ் பண்றீங்க. அவங்கள பயங்கரமா வந்து அணில் குஞ்சுகள், இப்போ வேற விசில் வேற கொடுத்துட்டாங்க, சொல்லவே வேணாம், விசில் அடிச்சா குஞ்சுகள் அப்படின்ற அளவுக்கு வந்து பேசுறாங்க.
ம் ம் ஆமா ம்
நாம் தமிழ் கட்சியினுடைய இளைஞர்களே ஏன் நீங்க இங்க ப்ரியாரிட்டியா இருக்கக்கூடிய திமுக விழுந்ததை பத்தி யோசிக்காம ஏன் தொடர்ந்து டிவிகே கார்னர் பண்றீங்க?
ம்
என்ன காரணம்?
தவெக என்ன பண்றாங்கன்னா, இப்போ இந்த விசில் சம்பவத்தை நீங்க எடுத்துக்கோங்களேன். இப்ப கட்சிக்கு ஒரு சின்னம் ஒதுக்கி இருக்காங்க. அதை எப்படி வந்து அவங்க பரப்பணும் மக்கள் மத்தியில?
விசில் அடிச்சுதான் பரப்ப முடியும் இல்லையே?
இல்ல எங்களுக்கு வந்து மெழுகுபத்தி சின்னம் கொடுத்தாங்க.
ஓகே, ஊர் ஊரா போய் கொளுத்தலன்றீங்களா?
நாங்க இப்போ ரோடு ரோடா கொடுத்தல இல்லை, நாங்க நாங்க ட்வீட் போட்டோம், ஃபுல்லா டிஜிட்டலா நாங்க பரப்புனோம்.
ஆ ஆ
மக்கள்கிட்ட வந்து மேடை போட்டு இதுதான் எங்க சின்னம், இதுக்கு தான் நீங்க வாக்களிக்கணும், ஏன் வாக்களிக்கணும்னு சொன்னோம்.
ம் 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 உங்களை மாதிரி தானே அங்கேயும் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு கேட்குறேன்.
ஊர் ஃபுல்லா விசில் அடிச்சா பொதுமக்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இல்லையா?
இப்போ நீங்க ஒரு யங்ஸ்டரா நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்க, எங்க அவங்க மூளையில சொல்ல வரீங்களா நீங்க?
ஆமா, நான் யோசிக்கிறேன். இல்ல அப்படி சொல்லல. இப்போ என்ன பண்ணாலும் அவங்க வந்து விஜய் அவர்களுக்கு முட்டு கொடுக்காங்க.
ஆ
அதாவது திமுக திமுக காரங்க முட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே வந்து தாவேக்காரங்க பண்றாங்க.
ம்
போஸ்ட் கம்பத்துல ஏறினா இறங்கு இறங்குன்னு திட்டுறாரு. திட்டிட்டு திரும்ப முத்தம் கொடுத்தா, அந்த ஆளுக்கு முத்தம் கொடுத்தா அப்ப பார்க்கவங்களுக்கு என்ன தோணும்?
ஆ என்கரேஜ், முத்தம் கொடுப்பாரு.
சரி அப்ப ஏறினா நம்மளுக்கு முத்தம் கொடுக்கும்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் கட்சியில் தற்பொழுது நிறைய மேடையில பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இளைஞராக இருக்கக்கூடியவர் சகோதரி யாழினி நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. சகோதரி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நாம் தமிழ் கட்சியில பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய பேர் புது வாய்ப்புகள் கொடுப்பாங்க, நிறைய பேர் கட்சி உருவாக்கி விட்டுருக்கு.
ம்
அந்த வகையில பார்த்தீங்கன்னா எங் ரொம்ப எங்க இருக்கக்கூடிய ஒரு நபராக நீங்க மேடைகளில் வந்து பயணிக்கிறீங்க.
ம்
நாம் தமிழ் கட்சிக்குள்ள எப்படி வந்தீங்க, அதை பத்தி முதல்ல சொல்லுங்க.
நான் வந்து அப்பா பேசிக்காக அப்பா வந்து கட்சியில் இருக்காங்கனால கட்சி பற்றின தரவுகள் எல்லாமே தெரியும், எவ்வளோ நேர்மையான கட்சி. அண்ட் அப்பா வந்து ஐடியாலஜிஸ், நாம் தமிழர் கட்சியோட ஐடியாலஜிஸ்லாம் ரொம்ப சொல்லித் தருவார்.
ம்.
அதனால அப்பா சொன்னதுனால மட்டும் கிடையாது, மற்றபடி எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு மனிதர் இவ்வளோ ஆண்டு காலமாக வந்து சமரசமே பண்ணாமல் தொடர்ந்து இந்த களத்தில் வந்து கூட்டணி வைக்காமல் ஊழல்லாம் நான் எதிர்க்கிறேன்னு சொன்னதை செயல் வடிவில் காமிச்சு இருக்கனால எனக்கு நாம் தமிழர் கட்சிக்குள்ள சீமான் அவர்கள்னால இன்ஸ்பயர் ஆகி வந்தேன்.
சீமானால இன்ஸ்பயர் ஆகி வந்தீங்க.
ஆமாம்.
சரி, நான் இப்படி கேட்குறேன். இப்போ உங்களுக்கெல்லாம் நீங்கள் கிட்டத்தட்ட சில தேர்தலில் நீங்கள் வாக்களிச்சிருக்கலாம், இல்லை புதிய வாக்காளர்களாக இருக்கலாம்.
ம்
உங்களுக்கு பொதுவாகவே இந்த திமுக அதிமுகலாம் வேணாம், ஒரு புதிய மாற்றம் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா?
ம் ம்
அப்படி புதிய மாற்றத்தோடு இருக்கும்பொழுது நிறைய பேர் இருக்கிறாங்க. விஜய் இருக்காரு, இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க.
ம் ம்
அதில் உங்களுக்கு பர்டிகுலராக ஏன் சீமான் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ஏன் சீமான்னா, சீமான் வந்து சமரசமே பண்ணலை இன்ன வரைக்கும். அவர் வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா என்றைக்கே கூட்டணி வச்சு அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏவாவது ஆகியிருப்பார்ல அவர்.
ம் ம்
அப்போ அதுக்கு அவர் ஆசைப்படலைன்னா அப்போ அவரோட கனவு எவ்வளோ பெருசாக இருக்குது, எதை நோக்கி அவர் பயணிக்கிறாருங்கிறது நம்மளுக்கு புரியுது.
ம்
ஆனால் நம்ம திரு விஜய் அவர்களை பார்த்தோம் அப்படின்னா கூட்டணிக்காக அவர் பிளான் போட்டுகிட்டே இருக்காரு. இப்போ கூட அண்மையில் வந்து செங்கோட்டையன் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு. இது என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏ ஆகார் அப்படின்னா ஊழல் பண்ணாமல் இருப்பாருன்னு அவரால் வந்து ப்ரூஃப் பண்ண முடியுமா?
பண்ண முடியாது. ம்
முடியாது. அப்போ எந்த வகையில் வந்து நீங்கள் ஊழல் ஒழிப்பீங்க அப்படின்னு சொல்கிறீங்க? அதான் ஒரு கான்ட்ராடிக்டரியாக இருக்குது விஜய்ஸ் பாலிட்டிக்ஸ்.
ம்
ஸோ ஒரு கட்சியில தான் நம்ம பயணிக்கிறோம், ஜெயிக்கலைங்கிறதுக்காக சரி ஓகே விஜய் பக்கம் போவோம் போய் போக முடியாதுல்ல.
ம் ம்
இந்த கொள்கையை நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பயணிக்கிறோம். அதனால
இல்லை, எனக்கு அது புரியுது. நீங்கள் ஜெயிக்கலன்றப்போ இப்போ ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வெற்றின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ம்
வெறும் பயிற்சி மட்டுமே போதுமானதா இருக்காது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா அண்ணன் கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டு காலம் ஆயிடுச்சு.
ம்
இன்னைக்கு ஒரு மாநில கட்சி அங்கீகரிப்பு கட்சியாக மாற்றிருக்காரு.
ம்
பட் அது மட்டுமே வந்து வெற்றி கிடையாது இல்லையா? ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது தானே வெற்றி.
ஆமாம்.
ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து தனித்து ஆட்சி பிடிச்ச வரலாறு வந்து யாரும் கிடையாது.
ம்
அதிமுகவே குறிப்பிட்டா கூட அவங்களுக்கும் சில லெட்டர்பேட் கட்சிகள் தேவைப்படுது, ஒரு குறிப்பிட்ட சமூகங்களோட வாக்கு வங்கிகளுக்காக தேவைப்படும் பொழுது இவர் நான் யாரு கூடயுமே போக மாட்டேன் அப்படின்னா அப்போ உங்களை போன்ற பல இளைஞர்கள் ஒரு கனவோடு பயணிப்பீங்க, நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்கும், ஆனால் சீமான் முதலமைச்சர் அவர் ஒரு கனவுகளோடு தான் அவர் கூட இருக்கிறீங்க, நீங்க பயணிக்கிறீங்க.
ம்
அது நிறைவேறாமே போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு தொய்வு ஏற்படலையா?
இல்லை, இதுதான் ஒரு சோதனை காலமாக நாங்கள் வந்து பார்க்குறோம். இந்த காலத்துல தான் யார் இருக்கா, யார் பதவிக்கு ஆசைப்பட்டு வெளியே போறா அப்படிங்கிறது நல்லா தெரியும்.
ம்
அதனால இந்த சோதனை காலத்தை நாங்கள்
இல்லை, நீங்க சொல்லும்போது எனக்கு மைண்ட்ல அப்படியே சில முகங்கள்லாம் வருது.
நான் சமரசம் செய்ய மாட்டேன், நான் தோத்தாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் இனத்துக்காக நிற்பேன்னு நினைக்கிறவங்க வந்து வெளியே போக மாட்டாங்க நாம் தமிழர் கட்சியை விட்டு.
ம் ஓகே. இப்போ நீங்க வந்து தமிழ் இனத்திற்காக நிற்கிறவங்க வெளியே போக மாட்டாங்கன்றீங்க.
ம்
ஆனா உங்க கட்சிக்குள்ள பாத்தீங்கன்னா யார் தமிழர் அதிலே பயங்கரமான ஒரு ரத்த பரிசோதனைலாம் பண்ணி தான் தமிழர்களை உள்ளே எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா?
ம் ம்
அந்த கான்செப்ட் எப்படி பாக்குறீங்க? ஒரு யங் ஜென்ரேஷனா நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
ம்
நீங்க இவங்க தான் தமிழர், இவங்க தமிழர் அல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஒரு கான்ட்ராக்ஷனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் இப்போ ஏன் வந்து நாம் தமிழர் கட்சி தமிழர் தான் ஆளணும்னு அவ்வளோ தீவிரம் காட்டுது அப்படின்னா, இப்போ மற்ற மாநிலங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட சிஎம்ஸ் வந்து அந்த மண்ணின் மைந்தர்களாக தான் இருக்காங்க. கர்நாடகா சிஎம் வந்து கன்னடிகா, இவர் வந்து மலையாளி, கேரளா சிஎம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழர்கள் அல்லாதவங்க வந்து சிஎம்ஸாக தொடர்ந்து ஆட்சி பண்ணிட்டு.
இல்ல அதுதான், நீங்க யார் தமிழர் அப்படின்றதுக்கு நாம் தமிழர் கட்சி என்ன சர்டிபிகேட் கொடுக்குறீங்கன்னு கேட்கிறேன். நிர்மலா சீதாராமன் தமிழர், மாற்றுக்கிறது கிடையாது.
ஆமாம், நிர்மலா சீதாராமன் தமிழர் கிடையாது. அவங்க ஒரு தமிழர், தமிழ் பார்ப்பான் அவங்க.
ஏன்னா இல்ல நம்ம நான் அதுக்குள்ள போகல, நான் காஸ்டுக்குள்ளவே போகல நான்.
ஓகே ஓகே.
ஏன்னா அவங்க வந்து போன இடம் வந்து ஆந்திரா, அதனால அவங்க ஆந்திராக்காரங்க, தமிழரே கிடையாது இப்படின்னு பேசக்கூடிய பல பேர்லாம் வந்து இருக்கிறாங்க இல்லையா?
ம் ம்
அப்ப நான் என்ன கேட்கிறேன், நாம் தமிழர் கட்சிக்கு எச் ராஜா அவர்களும் வந்து தமிழர் தான்.
ம்
பிஜேபியில இருந்து யாரா இருந்தாலும் நீங்க தமிழர் தான் பார்ப்பீங்க, நீங்க உங்களுக்கு அதுல மாற்று கருத்து கிடையாது.
இல்லை, தமிழரை தமிழராக தானே பார்க்கணும். அதுதான் ஒரு அழகாக சொல்லியிருக்காங்களே, எங்கு பிறப்பினும் இங் எங்கு பிறப்பினும் தமிழர் தமிழரே அப்படின்னு. இங்கே இங்கே பிறந்தாங்க தமிழர், அவங்க வாழ்ந்தது வேற இடமா இருக்குங்கிறதுக்காக அவங்கள
ம் ம் இப்போ எச் ராஜா அவர்களோ இல்லை வானதி சீனிவாசன் அவர்களோ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகுறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஏத்துப்பீங்களா ஓகேன்னு சொல்லிட்டு?
அவங்க ஆகலாம், அதுக்கு நாங்கள் எலிஜிபிலிட்டி கொடுக்குறோம்.
ஆ ஆ
ஆனால் அவங்க வைக்கிற கொள்கை என்ன, அது அதில் தான் வேறுபாடு முரண்பாடு.
ஓகே ஓகே.
நாங்கள்
அப்போ நம்ம ஒருத்தவங்களை பார்க்கும்பொழுது கொள்கை ரீதியாக அணுகிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்களா, இல்லை அவங்க பிறப்பின் அடிப்படையில் அணுகிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டி தமிழராக இருக்கணும், அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
ம் ம்
செகண்ட் செகண்டில் தமிழராக இருக்கணும் அண்ட் உங்களோட ஐடியாலஜி, இது ரெண்டும் சேர்ந்து தான் நீங்கள் ஆட்சியில்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு தூய தமிழர் உங்க பார்வையில், ஆனா அவருடைய ஆட்சியை ஏத்துக்கல நீங்க.
ம் ஏற்றுக்கலை. ஏன்னா ஊழல் இருக்குது, ஒழுங்கான ச கவ கவர்னன்ஸ் இல்லை, அது வந்து கண்கூட தெரியுது.
ம் ம்
அப்படிங்கும்போது திரும்ப திரும்ப நம்ம அவங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தமிழர், அதாவது தமிழராக இருக்காங்கங்கிறதுனால மட்டுமே அவங்களுக்கு வாக்கு செலுத்தணுங்க அவசியம் கிடையாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம் அப்படி பார்த்தா நம்ம அண்ணன் விஜயும் தமிழர் தானே.
ம்
நான் இப்படி கேட்குறேன், இப்போ விஜய் அவர்களிடம் போகக்கூடிய அந்த ஒரு கூட்டத்தை இப்போ உங்கள் கட்சி சார்ந்தவங்களும் ரொம்ப டேமேஜ் பண்ணுறீங்க அவங்கள பயங்கரமாக வந்து அணில் குஞ்சுகள், இப்போ வேற விசில் வேற கொடுத்துட்டாங்க, சொல்லவே வேணாம், விசில் அடிச்சா குஞ்சுகள் அப்படின்ற அளவுக்கு வந்து பேசுகிறாங்க.
ம் ம் ஆமாம். ம்
நாம் தமிழ் கட்சியினுடைய இளைஞர்களே ஏன் நீங்கள் இங்கே ப்ரியாரிட்டியாக இருக்கக்கூடிய திமுக வீழ்த்தத்தை பற்றி யோசிக்காம ஏன் தொடர்ந்து டிவிகேவை கார்னர் பண்ணுறீங்க?
ம்
என்ன காரணம்?
இல்லை, டிவிக்கே கார்னர் பண்ணணுங்கிற ஆசையெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
ம்
தவெக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த விசில் சம்பவத்தை நீங்கள் எடுத்துக்கோங்களேன். இப்போ கட்சிக்கு ஒரு சின்னம் ஒதுக்கி இருக்காங்க, அதை எப்படி வந்து அவங்க பரப்பணும் மக்கள் மத்தியில்?
விசில் அடிச்சு தான் பரப்ப முடியும் இல்லையே?
இல்லை, எங்களுக்கு வந்து மெழுகுபத்தி சின்னம் கொடுத்தாங்க.
ஆ ஓகே, ஊர் ஊரா போய் கொளுத்தலன்றீங்களா?
நாங்கள் இப்போ ரோடு ரோடாக கொடுத்தல இல்லை, நாங்கள் நாங்கள் ட்வீட் போட்டோம், ஃபுல்லா டிஜிட்டலா நாங்க பரப்பணும், மக்கள்கிட்ட வந்து மேடை போட்டு இதுதான் எங்க சின்னம், இதுக்கு தான் நீங்க வாக்களிக்கணும், ஏன் வாக்களிக்கணும்னு சொன்னோம்.
ஆ ஆ ம் ம் ம்
ஊர் ஃபுல்லா விசில் அடிச்சா பொதுமக்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இல்லையா?
இப்போ எப்படிதான் சின்னத்தை பரப்புறதுனாங்கன்னு கேட்க மாட்டாங்களா?
விஜய் அவர்கள் தான் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும். இது பப் பப்ளிக் நியூசன்ஸாக தானே இருக்கு. அவங்க அந்த புரிதலுக்கு வர மாட்டாங்க. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் இப்படி பண்றாங்க, கொஞ்சம் நல்லா இவங்களோட சின்னத்தை பரப்பலாம்ல, கொஞ்சம் யோசிக்கலாம்ல.
ம் இல்லை, உங்களை மாதிரி தானே அங்கேயும் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு யங்ஸ்டரா நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்க,
ஆமா, நான் யோசிக்கிறேன் இல்ல,
எங்க அவங்களுக்கு மூளையில சொல்ல வரீங்களா நீங்க?
அப்படி சொல்லல. இப்போ என்ன பண்ணாலும் அவங்க வந்து விஜய் அவர்களுக்கு முட்டு கொடுக்காங்க.
ஆ
அதாவது திமுக திமுக காரங்க முட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே வந்து தாவேக்காரங்க பண்றாங்க.
ம்
இப்போ லாஸ்டா கூட இந்த கர்நாடகா இஷ்யூ எடுத்துக்கோங்களேன், அதுல சீமான் அவர்கள் சொன்ன ஸ்டாண்டை நாம் தமிழர் கட்சிக்காரங்களே விமர்சிக்கிறாங்க.
ஓகே.
இப்போ நான் அதுக்கு வீடியோ போட்டா, அக்கா நீங்க முட்டு கொடுக்காதீங்க, நானும் நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இப்போ சொந்த கட்சி தலைவரையே விமர்சனம் பண்ற நாங்க எப்படி இருக்கோம்?
ம்
என்ன பண்ணாலும் தலைவர் என்ன பண்ணாலும் தலைவர் பக்கம் தப்பே பண்ணாலும் நிக்கிற அவங்க எங்க இருக்காங்க?
என்ன அப்படி மிகப்பெரிய பிழையை வந்து விஜய் செஞ்சுட்டாரு? என்ன தப்பு பண்ணிட்டாரு?
விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டி வந்து எடுத்துக்க மாட்டுறாரு இன்ன வரைக்கும்.
ம் ஐ மீன் பொறுப்பு எடுத்துக்க மாட்டாருன்னு சொல்லு.
எப்படின்னா, ஆமா, பொறுப்பு எடுத்துக்க மாட்டுறாரு. அவர்கிட்ட அவர் சொன்னா கண்டிப்பா கேட்பாங்கங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கு. ஒழுங்கா நடந்துக்கோங்க, கூட்டத்துக்கு வந்தா ஒழுங்கா உட்காருங்க, என் பேச்சு கவனிங்க, நான் சொல்ற அரசியல் கவனிங்க, முடிச்சுட்டு சேரெல்லாம் அடுக்கி வச்சுட்டு போங்க, உடைக்காதீங்க இப்படின்னு அவர் டைரக்டா ஸ்டேட்மெண்ட்டே ரிலீஸ் பண்ணலாம்.
ம்
ஆனா அவர் ரிலீஸ் பண்ண மாட்டுறாரு அப்படின்னா என்ன காரணம்னா, அதை ரிலீஸ் பண்ணிட்டா மீடியாஸ் வந்து பிடிச்சிக்கிறோம். அப்ப இது வந்து ப்ரூவன் மாதிரி எல்லாரும் சொல்றாங்க, இவர் தலைவரே சொல்லிட்டாரு, அப்ப இது இவங்க இப்படிதான் இருக்காங்கன்னு ப்ரூவன் ஆயிடும்.
ம் தலைவரே சொல்லிட்டாருப்பா.
அந்த காரணத்தினால அவர் சொல்லாம இருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் அஜ் கம்பேர் பண்ணக்கூடாது, எக்ஸ்ட்ரீம்லி இவங்க இவர் பொலிட்டிக்ஸ்ல இருக்காரு சினிமா.
ம்
ஆனாலும் இங்க நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கோம்.
ம்
ஏன்னா அவர் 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 ஃபேன்ஸ் எப்படி வச்சுக்கிறாரு ஒரு கட்டுக்கோப்பா.
நீங்க அவங்கள இன்னும் ஃபேன்ஸாக தான் பாக்குறீங்களா? ஒரு தொண்டர்களா பார்க்கலையா?
ஃபேன்ஸா இருந்து தானே தொ தொண்டரா இவர் இப்ப மாத்தணும்னு ட்ரை பண்றாரு. அப்ப ஃபேன்ஸுக்கும் அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அந்த மாத்தக்கூடிய தொண்டருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல.
ம்
அவர் அதான் டிசிப்ளின் பண்ண மாட்டுறாரு இன்ன வரைக்கும். இன்ன வரைக்கும் ஏன் ஒரு அறிக்கை கூட விட மாட்டுறாரு?
விடுறாரு என்ன அடிக்கடிக்கு அறிக்கையெல்லாம் விடுறாரு.
எதை ஃபாலோ பண்ண, எழுத்து வடியில தானே இருக்கு, சொல்ல வேண்டியது தானே. ஒரு போஸ்ட் கம்பத்துல ஏறினா இறங்கு இறங்குன்னு திட்டுறாரு, திட்டிட்டு திரும்ப முத்தம் கொடுத்தா, அந்த ஆளுக்கு முத்தம் கொடுத்தா அப்ப பார்க்கவங்களுக்கு என்ன தோணும்?
ஆ என்கரேஜ் முத்தம் கொடுப்பாரு.
சரி அப்ப ஏறினா நம்மளுக்கு முத்தம் கொடுக்கணும்,
இது ஒரு இது ஒரு புது ட்ராக்கா இருக்குது. தலைவர் கண்ணில் பட முடியும், நான் இறங்குனாதான் உனக்கு கொடுப்பேன் நானு
ட்ராக்கா இருக்கு ஆமா அப்படின்னு அவங்க நினைப்பாங்கல்ல. அப்ப அவர் என்ன பண்ணணும்?
ம் ம் ம்
நான் கொடுக்க மாட்டேன் இது என்ன அப்படின்னு திட்டணும் இல்லையா? அவரு திட்டினா தானே அவங்க மாறுவாங்க.
ஆமா. ம் இல்ல நீங்க இப்படி பாருங்க, நீங்க இப்ப விஜய் அவர்கள் மீது அந்த தொண்டர்கள் அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்றது சொல்லுவாங்களா பைத்தியமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
தொடர்ந்து இது கிள்ளிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ம்
இப்ப உங்க கட்சியில சில பேர் நீங்களுமே seeman அவர்கள் மீது ஒரு ஒரு விசுவாசியா கூட இருப்பீங்க.
ம்
உங்களெல்லாம் பீட் பண்றாங்கல்ல, அப்ப அந்த அளவுக்கு ஒரு கரிஷ்மாட்டிக் பவர் வந்து விஜய் கிட்ட இருக்கு போல, ஈர்ப்பு தன்மை இருக்கு இல்லையா?
ம்
அப்படி பார்க்க மாட்டீங்களா அதை?
அது விஜய் ரசிகர்களுக்கு மட்டும்தான் அது இருக்கே தவிர பொதுமக்களுக்கு இல்லை.
ம்.
இல்லை,
ஏன் நீங்க பார்க்கலையா? ஒரு அம்மா எனக்கு என் வீட்டுக்காரை விட என் விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டுலாம் பே ஓகே.
அவங்க ரசிகர் தானே, அவங்க பொதுமக்கள் நியூட்ரல் ஆடியன்ஸை நம்ம
விஜய் விஜய் பக்கம் போற யாரையுமே நீங்க பொதுமக்கள் லிஸ்ட்ல வச்சுக்கலையோ?
வைக்கல, ஃபேன்ஸ் லிஸ்ட்ல தான் நாங்கள் வைக்கிறோம்.
ஆஹா.
ஏன்னா இப்போ விஜய் அவர்களை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க வந்து ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரி பிரிக்கலாம்.
ம்.
ஒன்று வந்து விஜய் அவர்கள் என்ன சொன்னாலும் பிளைண்டாக ஃபாலோ பண்ணுற ஃபேன்ஸ், என்ன பண்ணாலும் முட்டு கொடுப்பாங்க.
ம்.
இன்னொருத்தவங்க வந்து மாற்றத்தை விரும்புகிறவங்க, என்ன இது திமுக அதிமுக இப்படி வந்துட்டு இருக்கு, சரி மாற்ற விஜய்க்கு ஓட்டு போடுவோம்னு நினைக்கிறவங்க.
ம்.
இப்போ இந்த மாற்றத்தை விரும்புகிறவங்க நாளைக்கு விஜய் வந்து அடுத்த எலெக்ஷன்ல திமுக கூட போய் கூட்டணி வச்சுட்டாருன்னா நாம் தமிழருக்கு வந்துடுவாங்க, இல்லை வேற கட்சிகளை வந்து தேடுவாங்க. ஆனால் இந்த பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறவங்க விஜய் திமுக கூட கூட்டணி போயிட்டாலும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு திமுக எதிர்க்காங்க, நாளைக்கு திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கல்ச்சர் தான் டேஞ்சர்னு சொல்கிறேன். விஜய் அவர்கள் கிரியேட் பண்ணுற இந்த பொலிட்டிக்கல் குரூப் வந்து ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது.
ஓகே. ம்.
அதனால தான் தொடர்ந்து நாங்கள் வந்து விமர்சிச்சுட்டே இருக்கோம்.
விஜய் நாம் தமிழர் கட்சி அடுத்த மாதம் வந்து மாற்றத்துக்கான மாநாடுன்னு அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து பல கூட்டங்களுமே வந்து போட்டுட்டு இருக்காங்க.
ம்
நிறைய பேர் வருவாங்க, லட்சக்கணக்கில் வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க.
ம்
பெரும்பாலும் இளைஞர்கள் வருவாங்கன்னு சொல்றீங்க.
ம்
நீங்க இளைஞர்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட விஜய் அவர்கள்கிட்டயுமே இருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழ் கட்சிக்கு வரக்கூடிய கூட்டமும் அல்லது மற்ற கட்சிக்குள் வரக்கூடிய கூட்டமும் எந்த இடத்துல வேறுபடுதுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ம் பேசிக் வந்து என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுற கூட்டம் வந்து நாம் தமிழர் கட்சி இல்லை.
ம்.
தலைவரே தப்பு பண்ணாலும் விமர்சிக்கிற கூட்டத்தை தான் seeman அவர்கள் வளர்த்து வச்சிருக்காரு. அவர் அப்படிதான் எங்களை ட்ரெயின் பண்ணியிருக்காரு. நானே தப்பு பண்ணாலும் என்னை விமர்சி.
ம்.
ஆனால் அந்த கூட்டம் விஜய் அவர்கள்ட்ட இருக்கா அப்படின்னா கிடையாது.
ம்.
என்ன ஆனாலும் விஜய் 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 அப்படின்னு தான் அவங்க இருக்காங்க. இதுதான் அடிப்படை டிஃப்ரென்ஸ்.
ம்.
இன்னொன்று, நாங்கள் எதை பற்றி பேசுகிறோம்னா எங்களோட கொள்கை தமிழ் தேசியம், தமிழர், தமிழ் உணர்வு இப்படி பேசுவோம்.
இல்லை, தமிழ் தேசியம் என்ற கான்செப்டை நாம் தமிழர் தான் முதல் முதல்ல பேசுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் திரு வைகோ பேசலையா, அண்ணன் திருமா பேசலையா, இவங்கெல்லாம் பேசாமையா நீங்க புதுசா பேசுறீங்கன்னு கேட்குறாங்க.
ம் அவங்க பேசிட்டு திரும்ப போய் திராவிட கட்சிகளோட தானே சேர்ந்துக்காங்க. அப்போ அதுக்கு என்ன மதிப்பு இருக்கு? தமிழ் தேசியம் பேசினா தமிழ் தேசிய தளத்திலேயே வேலை செய்யணும்ல.
ம்.
தமிழ் தேசியத்தோட எதிரி திராவிடம், திராவிடம் கூடயே கூட்டணி சேர்ந்துட்டு தமிழ் தேசியம்.
இல்ல அண்ணன் திருமா போன்றவங்க என்ன சொல்றாங்க, தமிழ் தேசியத்துடைய எதிரி வந்து திராவிடம் கிடையாது, அது வந்து ஒரு தெலுங்கு தேசியமோ இல்லை வேற எந்த தேசியமோ கிடையாது, இந்திய தேசியம் தான் அதுக்கு எதிரி.
ம் ம்
ஆனா நீங்க அதை தொடவே மாட்டீங்கன்னு உங்க மேல விமர்சனம் வைக்கிறார் இல்லையா, எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, அவர் அந்த திராவிட போர்வைக்குள்ள இருக்கவங்க வந்து சொல்ற கருத்து தான் இது.
ம்
தமிழ் தேசியத்துக்கு எதிரி திராவிடம் தான். நம்ம திராவிடம்ங்கிற ஐடென்டிட்டியில ஏன் நம்ம இருக்கணும்? மற்ற எந்த மாநிலத்தவர்களும் அந்த ஐடென்டிட்டியில அவங்க சொல்ல, இப்போ நான் கன்னடால போய் நீ திராவிடன்னு சொன்னா அவங்க நம்மளை பிச்சு போடுவாங்க.
ம்
ஏய் நான் கன்னடிகா, நான் கன்னடன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நாம மட்டும் ஏன் திராவிடன்னு சொல்லிட்டு இருக்கணும்? வேற யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்க மலையாளின்னு தான் சொல்றாங்க, தெலுங்குன்னு தான் சொல்றாங்க.
ம்
நம்ம மட்டும் இதுல ஏன் ஒளிஞ்சுக்கோன்னா, இந்த ஐடென்டிட்டியை வச்சு பிற மொழி ஆளுகள் இங்க வந்து வாழ்ந்து ஆள்றதுக்காக இந்த ஐடென்டிட்டியை.
இல்லை, உங்கள் கட்சியிலே எனக்கு தெரிஞ்சு நிறைய தெலுங்கர்களுக்கு அண்ணன் சீட்டு கொடுக்குறாரு, நிறைய கன்னடர்களுக்கு அண்ணன் சீட்டு கொடுக்குறாரு, சௌராஷ்டிராவுக்கு சீட்டு கொடுக்குறாரு.
ம்
இதுதானே மற்ற கட்சியும் பண்ணுறாங்க. அப்போ வந்து நீங்கள் மட்டும் பண்ணிட்டு மற்றவங்க மட்டும் குறை சொன்னால் எப்படி அது?
இல்ல, மேக்சிமம் நீங்க யாருக்கு கொடுத்துருக்கீங்க? மண் மண்ணின் மைந்தர்களுக்கு மேக்சிமம் சீட்ஸ் கொடுக்கல.
ம்
யாரு ரூல் பண்றா? சீமான் அவர்கள்லாம் சொல்றாங்க எல்லாரும் வாங்க.
நம்ம ஸ்டாலின் ஐயா தமிழர் தானே, இங்கே தமிழ்நாட்டில் தானே பிறந்தாரு.
என்ன
கருணாநிதி அவர்களும் தமிழ்நாட்டில் தானே பிறந்தாரு. எல்லாமே தமிழர்கள் தானே அவங்கெல்லாம். என்ன உங்களுக்கு சிக்கல்?
அப்படி அப்படி அவங்க தமிழர்கள்?
நான் கேட்குறேன் உங்களை, எனக்கு தெரிஞ்சு அவங்க அங்கே தான் பிறக்கிறாங்க. கோபாலபுரம், திருவாரூர் எல்லாம் தமிழ்நாடு தான்.
ம்
இதில் நீங்கள் அவங்கள எங்கே பார்க்குறீங்க? வேற ஒரு மொழியாளர் எங்கே பார்க்குறீங்க?
இல்ல, எல்லாருக்கும் தெரியும் அவங்க தமிழர் தமிழர்கள் இல்லை அப்படின்னு.
ம் அவங்க வீட்டுங்களெல்லாம் தெலுங்கா பேசுகிறாங்க.
இல்லை, அவங்க தமிழர்கள் இல்லை. இல்லை, நம்ம வா வழி வழியா பார்த்தோம்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அடுத்து அண்ணா அவர்கள், இவங்க யாருமே தமிழர்கள் இல்லையே.
ம்
தொடர்ந்து வந்து இவங்கள தானே ஆள விட்டுட்டு இருக்கோம். ஆனா மற்ற மாநிலத்துல இது நடக்கல இல்லை.
ம்
அதை தான் நாங்கள் சொல்றோம்.
ம் ம்
அதான் சீமான் அவர்கள் சொல்றாரு, எல்லாரும் வாங்க, ஆனா ஆள்றது நாங்களா தான் இருப்போம்.
ம்
அந்த சௌராஷ்டிரா இதெல்லாம் சொல்றீங்கன்னா அந்தந்த நிலப்பரப்புக்கான மக்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் அவர் வந்து கொடுக்குறாரு. தெலுங்கர்களும் நாம் தமிழர் கட்சியில கேண்டிடேட்டா இருக்காங்க.
இருக்கிறாங்க, எனக்குவே தெரியும்.
ஆனா என்டையர்லி ரூல் பண்றது யாரு? தமிழர்.
ம் ம்
ஏன்னா இங்க வாழ்ந்தவங்களுக்கு, இங்க இந்த மொழிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த இந்த மக்கள் பட்ட கஷ்டம், இந்த வரலாறு எல்லாமே தெரியும்.
ம்
அதனாலதான் சீமான் அவர்கள் தொடர்ந்து தமிழர் ஆளணும் அப்படிங்கிற முக்கியத்துவத்தை வந்து சொல்றாரு.
ம் இப்போ எல்லா கட்சியுமே வந்து ஒவ்வொரு மாநாடு வைக்கும்போது நீங்கள் மாற்றத்திற்கான மக்கள் மாநாடுன்னு சொல்கிறீங்க.
ம்
எப்படி இருக்கிற எல்லாருமே உங்கள் மக்கள் நினைக்கிறீங்களா, இல்லை வரக்கூடியவங்க எல்லாருமே வந்து உங்கள் கட்சிக்காரங்க தானே? நீங்கள் எப்படி பொத்தம் பொதுவாக இது மக்களுக்கான மாநாடுன்னு சொல்லிட்டா எப்படி அது?
ம் ஆமா, இப்ப வேற கட்சிக்காரங்களா இருந்தாலும், திமுக காரங்களா இருந்தாலும் அவங்கள நாங்க மக்களா தான் பாக்குறோம்.
ம்
ஏன்னா அவங்க எல்லாரும் ரெசிடென்ட்ஸ் தானே. இங்க எல்லாரையுமே நாங்க மக்களா தான் பார்க்கிறோம்.
ம் ம்
திமுக காரங்க, திமுகல இருக்கீங்க, அந்த லஞ்சத்தெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றீங்கனாலும் உங்களையும் மா மாத்துறதுக்கான மாநாடு தான் மக்களின் மாநாடு. எல்லாரையும் அடிப்படை ஒரு பொலிட்டிக்கல்
விஜய் அவர்கள் நடத்தின மாநாட்டை விட நீங்கள் அதிகமாக நடத்துவீங்களா கூட்டம்?
கண்டிப்பா எங்க கிட்ட அந்த அளவுக்கான பேஸ் இருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைனா அவங்க கிட்ட இருக்க பேஸ் வந்து ரொம்ப சவுண்டா இருக்காங்க.
ஆ ம்
இந்த மாதிரி விசில் அடிக்கிறது, இந்த மாதிரி பேஸா இருக்காங்க. எங்க கிட்ட
பத்திரிகையாளர் போனால் அவருக்கு இடத்துல துண்டு போட்டு இழுக்கிறது.
ஆமா, அந்த மாதிரி பேஸா இருக்காங்க. எங்க கிட்ட இருக்கவங்க வந்து உட்காந்து தமிழுக்காக சேவை செய்கிறவங்க புத்தகம் படிச்சுட்டு இருப்பாங்க.
ஆ ம் ம்
இவங்க வந்து ஆன்லைனில் வந்து கெட்ட வார்த்தை பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களா?
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அப்யூசிவ் கமெண்ட்ஸ்.
ஏன் நாம் இது தமிழக வெற்றி கழகம் மட்டும் தான் பேசுதா என்ன, மற்றவங்களாம் பேசுறது இல்லையா?
எந்த யார் ரொம்ப அதிகமாக பேசுகிறான்னு மொத்தமாக நான் அவங்கள சொல்லலை, ஆனால் விமர்சனம் வ தாங்கவே முடியலை தமிழக வெற்றி கழகத்தினால்.
ம் ம்
சின்ன விமர்சனமை கூட அவங்க ஏற்றுக்க மாட்றாங்க.
ம்
உடனே அவங்க கெட்ட வார்த்தை. ஈவன் நம்ம ஒரு வேலிடாக சாஃப்டாக கிரிட்டிசைஸ் பண்ணால் கூட அவங்களால ஏற்றுக்க முடியலை.
இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் இப்போ வந்து ஒரு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு வச்சுருக்கீங்க, முப்பத்தாறு லட்சம் வாக்கு வச்சுருக்கீங்க.
ம்
இப்போ இந்த வாக்கு என்பது வெறுமனையாக தமிழ் தேசியத்திற்காக மட்டுமே கிடைத்த வாக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. மாற்றத்தை விரும்பக்கூடிய பல மக்கள் இருக்காங்க.
ஆமாம்,
அவங்க திமுக வெறுப்பாக இருக்கலாம், அதிமுக வெறுப்பாக இருக்கலாம், எல்லாம் பொறுத்தும் ஓட்டு இருக்கும்.
கண்டிப்பாக. ம்
இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக விஜய் ஒரு நபர் இருக்கார். அவரும் அதே வந்து திமுக எதிர்ப்பினுடைய ஒரு ஓட் பேங்காக வந்து இருக்காரு.
ம்
கிட்டத்தட்ட அங்கமே வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து இருக்கிறாங்க. இப்போ இந்த தேர்தலில் நாம் தமிழ் கட்சியுடைய வாக்கை வந்து தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக பிரிக்கும், உங்களுக்கு வாக்குல வந்து கம் கண்டிப்பாக சதவீதம் வந்து குறையும் சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க அதை?
கண்டிப்பாக குறையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த, இன்னைக்கு கூட அண்ணன் மாநாட்டில் சொன்னார், விழுந்த ஓட்டு வந்து பிரபாகரன் அவர்களுக்கு விழுந்த ஓட்டு, அவர் பேசக்கூடிய தமிழ் தேசியத்துக்கு விழுந்த ஓட்டு, சீமான் அவர்கள் சமரசம் இல்லாமல் தனியாக எவ்வளோ ஆண்டு காலம் பயணிக்கிறாரு, நேர்மையானவர் அப்படின்னு நம்பி விழுந்த ஓட்டு.
ம் ம்
இது வந்து இந்த ஐடியாலஜியை புரிஞ்சவங்க என்றைக்குமே வந்து மாற மாட்டாங்க. அந் அந்த மாதிரி ஓட்ஸ் தான் வந்து என்டிகேல இருக்குது. ஸோ புதுசாக நிறைய இந்த நிறைய இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தாலே தமிழ் தேசியம் is becoming அ ட்ரெண்டில். ஸோ நிறைய பேர் புதுசாக வரதான் செய்கிறாங்களே தவிர்த்து கண்டிப்பாக குறையவே குறையாது. இது வந்து கருத்து கணிப்புன்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க ஆனால் அது கருத்து கணிப்பில் கருத்து திணிப்பு, அதை தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் எங்கள் ஓட்டு குறையாது,
இருபத்தி ஆறில் உங்களுக்கு ஏற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இறக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஏற்றம் தான் இருக்கும்.
ம்
இப்போ வாங்கின ஓட்ஸை விட நாங்கள் அதிக வாக்கு தான் நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம். சட்டமன்றத்துக்குள்ளே நாம் தமிழர் கட்சி இந்த தடவை கண்டிப்பாக போயிடும்.
நிறைவான கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் ஆட்சியை பிடிக்க போறாங்கன்றப்ப எல்லா கட்சிக்குமே அவங்கவுங்க ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கும்.
ம்
நாம் தமிழர் கட்சி எப்போ ஆட்சியை பிடிப்பீங்க?
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் தேசிய ஆட்சி, அதுவும் நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி, அதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
ம்
தொடர்ந்து நாங்கள் எல்லாருமே அதை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். மக்களும் எங்களை நோக்கி வருவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாங்கள் நேர்மையாக இருக்கோம். இப்போ மக்கள் என்றைக்கினாலும் எங்களை ரெகக்னைஸ் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம்
இப்போ இல்லைனாலும் எப்போனாலும் எங்கள் பக்கம் தான் வந்தாகணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இருக்கும்.
ம் ஓகே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.